ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை 2 கொரிந்தியருக்கு எழுதுகிற நிருபம் 8வது அதிகாரம் 21வது வசனம். கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் போது இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் அல்ல, மனுஷருக்கு முன்பாகவும். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் மீட்கப்பட்டவர்களாய் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் நல்லா கவனிங்க, நாம் கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் அல்ல. அநேகர் என்ன நினைத்திருக்கிறோம், நாங்க கர்த்தருக்கு மாத்திரம் உண்மையா, கர்த்தருக்கு நாங்க எல்லாவற்றிலும் சரியா, கர்த்தருக்கு மாத்திரம் நாங்க யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம், மனுஷரை நாங்க மதிக்கவும் மாட்டோம், அவங்களை ஒன்றும் நாங்க திரும்பி கூட பார்ப்பது கிடையாது. நிச்சயமாகவே அல்ல அருமையான தெய்வ பிள்ளைகளே. ஏனென்றால் நமக்கு ஒரே ஒரு உதாரணம், வேற யாரும் இல்ல, நமக்கு முன்னோடி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பாருங்க, இந்த பூமியிலே எல்லா மனிதர்களையும் மதித்தார், எல்லாருக்கும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். தன்னுடைய ஊழியத்திலும் சரி, இந்த உலகத்திலும் சரி, எல்லாரையும் இயேசு கனப்படுத்தி உண்மையாய் அவர் நிச்சயமாகவே எல்லாருக்கும் உண்மையாய் நடந்து கொண்டார். அல்லேலூயா. ஏனென்றால் ஒரே ஒரு உதாரணம், இயேசு அன்றைக்கு பேதுருவினிடத்தில் கேட்கிறார்கள், உங்கள் போதகர் வரி செலுத்துகிறது இல்லையே, அரசாங்கத்துக்கு என்ன தேவையோ அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய உண்மையான வரியை இயேசு பேதுருவுக்கும் அவருக்கும் சேர்த்து சொல்லுகிறார். எடுத்து நீ கட்டு என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, புரியுதுங்களா? இதுதான் மனுஷருக்கு முன்பாக. நாங்கள் தேவனுக்கு பயப்படுகிறோம், நாங்கள் தேவனுக்கு உண்மையா இருக்கிறோம், மனுஷரை நாங்கள் மதிக்க மாட்டோம், மனுஷ சட்ட திட்டங்களுக்கு நாங்கள் ஒன்றும் நாங்கள் கீழ்ப்படிய மாட்டோம். கிடையவே கிடையாது. தேவனுடைய வார்த்தை நமக்கு அப்படி சொல்லி கொடுப்பது கிடையாது. கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்ப உண்மையாகவே நம்மளுடைய இடத்துல வேலை செய்யறோம், நம்முடைய முதலாளி இருக்கிறார்னா அவருக்கு உண்மையா இருக்கணும், கீழ்ப்படிந்து இருக்கணும். அவர் அந்த முதலாளியானவருக்கு உண்மை உள்ளவர்களாய், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதுக்கு ராஜாவுக்கு கீழ்ப்படியுங்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டு. ஏனால் இயேசு இது இந்த பூமியிலே அவர் பாருங்க, யாரையும் மதிக்காம யாருக்கும் கீழ்ப்படியாம யாரையும் அப்படி இல்லவே இல்லை. எல்லாரையும் இயேசு மதிக்கிறவராய், கனப்படுத்துகிறவர்களாய், உண்மை உள்ளவராய், அன்பு கூறுகிறவராய், மனதுருக்கம் உள்ளவராய், எல்லாரையும் நேசிக்கிறவராய் தான் இயேசு இந்த பூமியில. அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள்.
இயேசுவின் பிள்ளைகள் என்று சொல்லுவதல்ல. நாங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம், மனுஷரிடத்துல எங்களை அன்பு செலுத்த தேவையில்லை, கிடையவே கிடையாது. உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் எப்படி அன்பு கூறுகிறோம் அதே போல இரண்டாவது கற்பனை, அதற்கு ஒப்பனையான இரண்டாவது கற்பனை, உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தது. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? மனுஷருக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் அல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். மனுஷர்கள் இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று நம்மை குறித்து சாட்சி கொடுக்கணும். இவங்கெல்லாம் ஒரு கிறிஸ்தவங்களா சொல்லக்கூடாது. தேவன் நம் நிமித்தமாய் இயேசுவின் நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களா, இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், இயேசுவின் பிள்ளைகள் என்று நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகள், இந்த காலை வேளையிலே ஒருவேளை நாங்க கர்த்தருக்கு மாத்திரம் பயந்து நடக்கிற மனுஷர்களை நாங்கள் மதிப்பதில்லை. இன்றைக்கே கர்த்தருடைய ஆவியானவர் அதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். இன்றைக்கே மாற்றிக்கொள்வோம். மனுஷருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கர்த்தர் உண்மையாகவே மற்ற ராஜாக்களுக்கு, நம்முடைய மேல் அதிகாரிக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை சரியாய் கொடுப்போம். கீழ்ப்படிந்து மற்றவர்களுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருப்போம். யோக்கியமானவைகளை செய்ய நாடும். நிச்சயமாக இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசியிருக்கிறார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் அல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாங்கள் நாடும்படியாய் கர்த்தர் நீர் எங்களுக்கு, கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு போதித்து நடத்தினார். மற்றவர்களிடத்தில் அன்பு கூறும்படியாய் ஏசப்பா எங்களுக்கு மேலானவர்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும்படியாய், அவர்களுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்படியாய் கர்த்தர் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. மனுஷர்களுக்கு முன்பாகவும் ஏசப்பா, மனுஷர்கள் ஏசப்பா எங்கள் நிமித்தமாய் ஏசப்பா தேவனுடைய நாமத்தை புகழ, இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய நாமம் இவர்கள் மேல் இருக்கிறது என்று எங்களை குறித்து அறிக்கை செய்ய கர்த்தர் உதவி செய்ய. எங்கள் நிமித்தமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாய், தூஷிக்கப்படும்படியாய் அல்ல, மகிமைப்படும்படியாய் கர்த்தர் உதவி செய்ய. காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடரட்டும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் திட்டமாய் உங்களிடத்தில் பேசியிருக்கிறார். நம்முடைய இருதயத்தை முற்றிலுமாய் கர்த்தருக்கென்று ஒப்புவிப்போம். கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷர்களுக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை நாடும். மனுஷருக்கு முன்பாக, மனுஷர்களுக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடுவோம். கர்த்தருக்கு நிலைத்திருப்போம். கர்த்தருக்கு. God bless you. Amen.